இதெல்லாம் இத வச்சு தான் பார்க்கணும்.
நீங்க வாங்கின நகை பில் அமௌண்ட்ல டவுட் இருக்கா? சொன்ன வேஸ்டேஜுக்கும் பில்ல போட்ட வேஸ்டேஜுக்கும் வித்தியாசம் இருக்கா? உங்க பழைய நகையோட வேல்யூவை கரெக்டா போட்டிருக்காங்களா? ஸ்டோன் வெயிட்ட சரியா மென்ஷன் பண்ணலையா? இப்படி நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குல்ல?
ம்.
அதுக்கு தான் அறிமுகப்படுத்துகிறோம் ஓவிஜேயின் பியூர் வேல்யூ பில். எந்தவித மறைமுக கட்டணமும் இல்லாத உண்மையான bill.
O V J, Pure Gold, Pure Price, since nineteen forty-two, Railway Station Road, Dindigul.
இனிமே நோ ஸ்ட்ரெஸ், ஒன்லி ட்ரஸ்ட்.
ஹரஹர நம.
மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரயம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே.
ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமோ நம. தனலட்சுமி விஷ்ணுபத்னி சதீமகே.
லட்சுமி பிரசோதயாத்.
காவேரி ச வித்மஹே விஷ்ணுபத்னி சதீமகே.
தகலியா ஆர்வமே நெய்யாக.
கிளை புத்தும் புது பொலிவுடன் புதுப்பிக்கப்பட்ட பிரம்மாண்டமான ஓவிஜியோட கட்டிடத்தை இப்ப திறக்க போறோம். பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாமா? ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். நம்மளோட ஓவிஜேயோட இந்த கிளை புதுப்பிக்கப்பட்ட பிரம்மாண்டமாய் நம்மளோட O V J jewellery.
எங்களது எண்பது வருட பாரம்பரியமிக்க ஓபிஜேவின் ரீலான்ச் அண்ட் ரீபிராண்டிங் அப்படின்ற ஒரு ஈவெண்ட்டு. ஸோ இதில் எண்பது வருடமாக நமது திண்டுக்கல் மாநகருக்கும் நம்ம மாவட்டத்திற்கும் சிறந்த அஹ், வியாபாரத்திற்கு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். மேலும் அஹ், மெருகூட்டுவதற்காக இப்பொழுது ரீபிராண்டிங் பண்ணுகிறோம். ஸோ அதை பற்றி ஸோ மேலும் இந்த ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி அஹ், அனைத்து சேல்ஸுக்கும் பவுனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி, ப்ளஸ்ஸு ஒவ்வொரு கிராம் தங்கத்திற்கும் ஒரு வெள்ளி இலவசம். இந்த ரெண்டு ஆஃபரையும் இந்த தடவை டபுள் டமாக்கா மாதிரி கொடுத்துருக்கோம். இப்போ இது வந்து ம- மக்களுக்கு இப்போ இந்த தங்க விலை மிகவும் உயர்ந்திருக்கிற நேரத்தில் ஒரு மிகப்பெரிய ஆஃபராக இருக்கும், அவங்களுக்கு ரொம்ப பயன்பெறும். ஸோ அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன்.
எண்பத்தி மூணு வருஷ பாரம்பரியமிக்க நம்ம வாசவி ஜுவல்லரி மார்ட்டோட நாலாவது தலைமுறையாக வெற்றி. நான் எண்பத்தி மூன்று வருஷமாக இருக்கிற நம்ம ஓபிஜேவோட பிராண்ட் ஹிஸ்டரியை பற்றி சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் ஒரு பத்துக்கு இருபது சைஸில் இரநூறு சதுரடியில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சின்ன கடை தான் இந்த வாசவி ஜுவல்லரி மார்ட். மேற்கு ரத வீதியில் மீனாட்சி சுந்தரம் செட்டியார் மற்றும் பாலநாக சுந்தரேசன் செட்டியார் ஆகிய இருவரால் சிறப்பாக ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் மீனாட்சி சுந்தரம் அவரோட தம்பி பாலகுருமூர்த்தி செட்டியார், எங்கள் தாத்தா, அவர் வந்தார். ஸோ அந்த காலத்தில் ஜுவல்லரி வந்து ஒரு ஆர்கனைஸ்டு செக்டாரே கிடையாது. ஸோ பொற்கொள்ளர்கள் அவங்க செஞ்சு அப்படியே டைரெக்டாக கஸ்டமர்ஸ் விற்பாங்க. எப்படி பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. அந்த காலகட்டத்திலேயே வாசவி ஜுவல்லரி மார்ட் அப்படிங்கிற ஒரு பிராண்ட் நேமை கொண்டு வந்து திண்டுக்கல் மக்களுக்கு ஒரு நம்பிக்கையான கொடுக்குற பணத்துக்கு ஏற்ற ஒரு நகையை தரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. ஸோ அதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் வாசவி ஜுவல்லரி மார்ட். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் எங்கள் அப்பா தினகர குப்தா அவர் இந்த பயணத்தில் பங்கெடுத்துக்கிட்டாரு. ஸோ அப்பயே வந்து இந்த எடை பார்க்குறது எல்லாமே வந்து கைத்தராசு அந்த மாதிரி தான் இருந்தது அந்த காலகட்டத்தில். ஸோ அதுலேயே நிறைய இது நடக்கும். பட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக எலக்ட்ரானிக் பேலன்ஸ் எப்போ இன்ட்ரடியூஸ் ஆச்சோ அப்போவே திண்டுக்கலுக்கு நம்ம வாசவி ஜுவல்லரி மார்ட்டு தான் அந்த எலக்ட்ரானிக் பேலன்ஸ் சிஸ்டம் கொண்டு வந்தது. அப்பயே இந்த மக்களுக்கு ஒரு நல்ல கரெக்டான நகையை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் எலக்ட்ரானிக் பேலன்ஸை கொண்டு வந்தது நம்ம வாசவி ஜுவல்லரி மார்ட்டு தான். அதே மாதிரி அந்த காலத்தில் எல்லாமே வந்து கேட்லாகை பார்த்து நகையை டிசைன் சொல்லி ஆர்டர் செஞ்சு தான் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம அப்பயே அந்த காலத்துலேயே அப்பயே வந்து ரெடி ஸ்டாக் வச்சுருந்தோம். ஸோ யார் மக்கள் வந்தாலும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் வந்து செஞ்சு கொடுக்கணும், வெ வெயிட் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. ரெடியில் எடுத்துகிட்டு போகலாங்கிற கான்செப்ட் அப்பயே கொண்டு வந்திருந்தோம். ஸோ அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் மிக பிரம்மாண்டமாக ஒரு தென் தமிழகத்திலே மிகப்பெரிய நகை ஷோரூமாக அதே மேற்கிரத வீதியில் நம்ம கடை ஆரம்பிக்கப்பட்டது, ஒரு பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து தான் ஹால்மார்க் மேண்டேட்ரி அப்படிங்கிற சட்டமே கவர்மெண்ட் கொண்டு வந்தது. ஆனால் ரெண்டாயிரத் ரெண்டாயிரத்துலேருந்தே ஹால்மார்க்குங்கிற சிஸ்டத்தை பிஸ் அப்படி Bureau of Standard Indian Standards அப்படிங்கிற சிஸ்டம் கொண்டு வந்தது. ஸோ அப்போ கொண்டு வந்ததுலேருந்தே நம்ம திண்டுக்கல்ல முதல் முறையாக ஹால்மார்க் நகைகளை அறிமுகப்படுத்தது நம்ம வாசவி ஜுவல்லரி மார்ட் தான். ஸோ மக்களுக்கு ஒரு நம்பிக்கை நாணயம் அப்படின்னாலே நம்ம வாசவி ஜுவல்லரி மார்ட் அப்படிங்கிற ஒரு இதை நம்ம கொண்டு வந்தது நம்ம வாசவி ஜுவல்லரி மார்ட் தான். அதே மாதிரி நாலாவது தலைமுறையாக எப்படி ஆண்டர்பிரினர்ஸ் இருக்காங்களோ அதே மாதிரி வாடிக்கையாளர்கள் நாலு தலைமுறையாக இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் கேட்கும்போது மிக பெருமையாக இருக்கும். ஸோ அதுக்கு மு முழு காரணம் நம்ம வாடிக்கையாளர்கள் தான். அதே மாதிரி பிக்கப் சர்வீஸ். ஸோ இந்த இதில் கஸ்டமர் ஃபோன் பண்ணாங்கன்னா முதல் முறையாக அவங்க வீட்டுக்கே கொண்டு போய் வண்டியை கூட்டிகிட்டு போய் அழைச்சிட்டு வந்து அவங்கள திருப்பி கொண்டு போய் ட்ராப் பண்ணுற சிஸ்டமும் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நம்ம வாசவி ஜுவல்லரி மார்ட்டில் நம்ம தான் அறிமுகப்படுத்தணும். ஸோ இந்த மாதிரி நம்ம திண்டுக்கல் மக்களுக்கு என்ன ஒரு முதன்மையான ஒரு நல்ல திட்டம் கொடுக்கணும் அப்படின்னாலும் அது நம்ம வாசவி ஜுவல்லரி மார்ட்டில் தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அந்த வெற்றி பயணம் இன்னும் தொடரும்.
ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஆரம்பித்த தொழில் வந்து இன்றைக்கி இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த நிறுவனத்தை வந்து டெவலப் ஆயிருக்குன்னா அதுக்கு வந்து நாங்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக ட்ர என்ன க கஸ்டமருக்கு என்ன வேணுமோ, வாடிக்கையாளருக்கு என்ன வேணுமோ கரெக்டாக அதை வந்து ட்ரஸ்ட் ஒர்த்தியாகவும் டிரான்ஸ்பரண்ட்டாகவும் எப்பயுமே அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் எங்கள் முன்னோர்கள் கற்றுக் கொடுத்ததை தான் நாங்கள் வந்து கன்வே பண்ணியிருக்கோம். அதனால தான் இந்த பெரும்பாலும் ரொம்ப கரெக்டாகவும் இன்டெப்த்தாகவும் அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்தனால தான் வந்து இன்றைக்கி இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்திருக்கிறது. எண்பத்தி மூணு வருஷமாக இந்த நிறுவனத்தை இயங்கி வந்துட்டுருக்கோம். ஸோ இதில் வந்து ரெகுலராக எல்லா நிறுவனம் மாதிரி இல்லாமல் நம்ம வந்து கலெக்ஷன் எடுத்துக்கிட்டாலும் நார்த் இந்தியாவிலேருந்து அந் அந்த காலத்துலேருந்தே வந்து நார்த் இந்தியாவில் என்ன வடிவமை வடிவமைக்கிறாங்களோ அதை இமீடியட்டாக திண்டுக்கலுக்கு கொண்டு வரது. இன்றைக்குமே வந்து நார்த் இந்தியாவில் பல இருபத்தெட்டு மாநிலம் இருக்குது. அதில் பல மாநிலம்ல அந்தந்த மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி நகை வெரைட்டி வரும். எல்லா வெரைட்டியுமே ஃபஸ்ட்டு நம்ம திண்டுக்கலுக்கு கொண்டு வந்துடுவோம். அதனாலேயே பக்கத்து டிஸ்ட்ரிக்ட், அதாவது மதுரையிலேருந்து, திருச்சியிலேருந்து, கரூர்லேருந்து, நிறையா மாநிலத்தில் நிறையா பக்கத்து ஊர்கள் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ட்ராவல் பண்ணி நம்ம ஊருக்கு வந்து நம்ம ஓவிஜேல வாங்குறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டு வருவாங்க. ஸோ இது வந்து ஒரு தூண்டுகோலாக இருந்தது எங்களுக்கு நிறையா கலெக்ஷன்ஸ் லான்ச் பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் இல்லை, பல ஃபங்க்ஷன் இருக்குது. ஒரு கல்யாணம் எடுத்துக்கிட்டால் வெட்டிங்கு, சங்கீத்துன்றாங்க, மெஹந்தின்றாங்க, ப பேபி ஷவர்ன்றாங்க, பர்த்டேன்றாங்க, எல்லா ஃபங்க்ஷனுக்குமே இன்னைக்கு நகை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி எல்லா வெரைட்டியுமே நம்ம கடையில் வந்து ஒவ்வொரு பர்டிகுலர் கலெக்ஷன் பேராக கோபுரா, பாரம்பரியா, இவானா, கலர்ஸ், அந்த மாதிரி கிட்ஸுக்கு தனியாக கலெக்ஷன், இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன் நம்ம லான்ச் பண்ணி ஒவ்வொரு பர்டிகுலர் கலெக்ஷனுக்குமே நம்ம கடைக்கு பல மாவட்டங்கள்லேருந்து வர கஸ்டமர்ஸ் வந்து பார்க்குறப்ப வந்து எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதை வந்து இன்னும் மென்மேலும் பண்ணணுன்றதுக்காண்டி நம்ம ஆன்லைன்லேயும் நல்லா வந்து இன்னைக்கு ஒரு அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கோம். இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, ஃபேஸ்புக்லேயும் சரி, வெப்சைட்லேயும் சரி, எல்லா பக்கம் இருந்து பல நாடுகள்ல இருந்துமே இன்னைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. ஸோ ஆல் ஓவர் வேர்ல்டு வந்து நம்ம டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். எவ்ரி மந்த்துமே வந்து வேறு வேறு ஊர்லேருந்து அவங்கவுங்க பசங்க, நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஆளுங்கெல்லாம் அங்கேருந்து ஷாப்பிங் பண்ணிட்டு இங்கே இருக்கிற கஸ்டமர்ஸ்க்கு டெலிவரி பண்ணுற மாதிரியும், இங்கே இருக்க பேரண்ட்ஸ்க்கு டெலிவரி பண்ணுற மாதிரியும் அவ்வளோ கேரிங்காக அங்கே இருக்கிறவங்களுக்கு நாங்கள் வந்து அந்த ஃபெசிலிட்டி பண்ணி தரதுல வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதே மாதிரி ரேட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்னைக்கு வந்து மூவாயிரம் ரூபா இருந்தது வந்து இன்னைக்கு வந்து எட்டாயிரம், ஒம்பதாயிரம், பத்தாயிரம் எங்கே போகுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு மக்கள் நிறையா கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு சேவிங்ஸாகவும் இருக்குது, வளர்ச்சியும் கொடுக்குது. இந்த மாதிரி வளர்ச்சியும் செல்வத்தையும் கொடுக்குற ஒரு தங்கத்தை பிஸ்னஸாக பண்ணி நாலு தலைமுறையாக பண்ணிட்டு இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஸோ இப்போ உலகம் போயிட்டுருக்க ஸ்பீடுக்கு நம்ம அதுக்கேற்ற அளவுக்கு சேஞ்ச் பண்ணிக்கிட்டா தான் இப்போ இண்டஸ்ட்ரியில் சஸ்டெயின் ஆக முடியும். மாற்றம் ஒன்று தான் மாறாததுன்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி எப்போ எந்த இண்டஸ்ட்ரி டெவலப் ஆனாலும், கோல்டு இண்டஸ்ட்ரி டெவலப் ஆனாலும் அதுக்கேற்ற அளவுக்கு நம்மளே நம்மளை அடாப்ட் பண்ணிக்கிட்டனால தான் நாலு ஜென்ரேஷனாக எயிட்டி ஃபைவ் இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இன்னும் திண்டுக்கலோட டாப் ஜுவல்லரி ஸ்டோராக நம்மளால் இருக்க முடியுது. அதுக்கேற்ற மாதிரி இப்போது நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் எல்லாருமே வந்து எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம பிராண்டை ரீ புது அமைப்பு பண்ணியிருக்கோம், புது புதுப்பிச்சிருக்கோம். இந்த புது லோகோங்கிறது, இந்த கலருங்கிறது இதை வந்து மினிமலிஸ்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வரக்கூடிய ஜென்ரேஷன் எல்லாருமே அதை தான் எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி அதை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். பட் அதே சமயத்தில் நான்கு தலைமுறை தலைமுறையாக இருக்கிற அந்த பல்லாக்கையுமே மாற்றலை. அந்த பல்லாக்குங்கிறது இத்தனை நாளாக இருக்க நேர்மை, நம்பிக்கை மற்றும் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு நம்ம மேலே இருக்க ட்ரஸ்ட்டை குறிக்குது. அதே சமயத்தில் அதையுமே மாற்றாமல் அந்த பல்லாக்கை எப்படி மாடர்னாக பண்ண முடியுங்கிறதுக்காண்டி தான் நம்ம இந்த இதை கொண்டு வந்திருக்கோம். இந்த பல்லாக்கில் புது லோகோ பார்த்தீங்கன்னா, இந்த புது லோகோவில் இங்கே மேலே இருக்க இந்த ஃப்ளவர் சிம்பிள் வந்து அரசாட்சி மற்றும் அழகை குறிக்கிறது. அதே மாதிரி இந்த நெக்கில் உள்ளே இருக்க இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து அன்ன அளவற்ற டிசைன்ஸை குறிக்கிறது. இந்த மாதிரி இந்த லோகோவில் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு மீனிங் இருக்குது. இந்த கலருங்கிறது ராயல்ட்டியை குறிக்கிறது. அந்த காலத்தில் பல்லாக்கும் வந்து ஒரு ராயல்ட்டி, ஒரு ராஜா ராஜாவுக்கு ரிலேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த கலரும் வந்து அந்த காலத்தில் ஒரு ராஜ மரியாதைக்குரிய சிங்க் அது கூட ஒத்து போகிற கலராக இருக்கும். ஸோ அந்த மைண்டில் வச்சுட்டு நம்ம கஸ்டமர்ஸ் தான் நமக்கு முக்கியம், நம்ம கஸ்டமர்ஸ் தான் நமக்கு ராஜா அப்படிங்கிற கான்செப்டில் இந்த கலரை டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக பிராண்டை ரீலான்ச் பண்ணதுக்கான மொதல் ஸ்டெப்பாக நம்ம பியூர் வேல்யூ பில் அப்படின்னு ஒரு கேம்பெயின் ரன் பண்ணியிருக்கோம். நீங்கள் எல்லாருமே ஊருக்குள்ளே பார்த்துருப்பீங்க, உங்கள் நகையில் நீங்கள் வாங்கின நகை பில்லில் டவுட் இருக்கா, இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க அப்படின்னு ஒரு போர்டு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா? அதுவுமே நம்ம பண்ண கேம்பெயின் தான். திண்டுக்கல்லே திண்டுக்கல்ல தமிழ்நாட்டிலே எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம தான் இந்த கேம்பெயின் பண்ணியிருக்கோம். அந்த கேம்பெயினோட குறிப்பு என்னன்னா, மக்களுக்கு வந்து நகை பில்லில் எந்த டவுட் இருந்தாலும் நாங்கள் கிளியர் பண்ணுவோம். நிறைய ரெஸ்பான்சஸ் வந்துச்சு. அந்த எல்லா ரெஸ்பான்ஸையும் ரிப்ளை பண்ணி நம்ம அவங்களுக்கான அவங்கக்கிட்ட இருந்த டவுட் எல்லாரையும் கிளியர் பண்ணோம். அதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது பியூர் வேல்யூ பில். அதாவது எந்த விதமான மறைமுக கட்டணமும் இல்லாத ஒரு pure value bill, A to Z எந்த கன்ஃபியூஷனுமே இல்லாமல் நகை வாங்கிட்டு போகலாம். நகை வாங்கிட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கஸ்டமர்ஸ் யாருக்கும் ஒரு மைண்டில் ஒரு டவுட் வந்துடக்கூடாது, இந்த மாதிரி இது ஒரு வேளை அதிகமாக கொடுத்துட்டோமா, அது ஒரு வேளை அதிகமாக கொடுத்துட்டோமா அப்படிங்கிற டவுட் வந்துடக்கூடாது. அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கறதுக்காண்டி இந்த பியூர் வேல்யூ பில்லை லான்ச் பண்ணியிருக்கோம். ஏன்னா தங்கம்ங்கிறது சிறுக சிறுக சேமிப்பாங்க நிறைய பேர். நிறைய பேருக்கு அது ஒரு எமோஷனல் வேல்யூவாக இருக்கும், நிறைய பேருக்கு வந்து அது ஒரு பாரம்பரியமாக இருக்கும். ஸோ அதில் வந்து எந்த வித கலப்படமும் இல்லாமல் கொடுக்கணும் அப்படிங்கிற கான்செப்டுக்காக தான் நம்ம இந்த பியூர் வேல்யூ பில்லை லான்ச் பண்ணியிருக்கோம். தமிழ்நாடே எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தான் பண்ணியிருக்கோம்.
இதெல்லாம் இத வச்சு தான் பார்க்கணும்.
நீங்க வாங்கின நகை பில் அமௌண்ட்ல டவுட் இருக்கா? சொன்ன வேஸ்டேஜுக்கும் பில்ல போட்ட வேஸ்டேஜுக்கும் வித்தியாசம் இருக்கா? உங்க பழைய நகையோட வேல்யூவை கரெக்டா போட்டிருக்காங்களா? ஸ்டோன் வெயிட்ட சரியா மென்ஷன் பண்ணலையா? இப்படி நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குல்ல?
ம்.
அதுக்கு தான் அறிமுகப்படுத்துகிறோம் ஓவிஜேயின் பியூர் வேல்யூ பில். எந்தவித மறைமுக கட்டணமும் இல்லாத உண்மையான bill.
O V J, Pure Gold, Pure Price since nineteen forty-two. Railway Station Road, Dindigul.
இனிமே நோ ஸ்ட்ரெஸ், ஒன்லி ட்ரஸ்ட்.
இதுதான் டோட்டல் ரீபிராண்டிங். ரீபிராண்டிங்கிறது இந்த கலரோ இதுவோ மட்டும் கிடையாது, எல்லாமே சேஞ்ச் ஆக போகுது. கடைக்குள்ள இருக்க கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட புது கலெக்ஷன்ஸ் வரப்போகுது. அதே மாதிரி கஸ்டமர் சர்வீஸ் மாறப்போகுது. ஒரு நாளைக்கு அப்புறம் கடைக்கு யார் கஸ்டமர் வந்தாலுமே அவங்க வந்து ஒரு புது ஃபீல் பண்ணுவாங்க, இன்னும் ராயலாக ஃபீல் பண்ணுவாங்க, இன்னும் நல்லா ஃபீல் பண்ணுவாங்கங்கிறத நான் ரொம்ப பெருமையாக இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். Thank you.
அனைத்து வாடிக்கையாளருக்கும் பொதுமக்களுக்கும் எங்கள் ஓவிஜேவின் சார்பாக எண்பத்தி மூன்று வருடங்களாக இயங்கிக் கொண்டிருக்கும் எங்கள் ஓவிஜேவின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நான்கு தலைமுறையாக சிறப்பாக நமது நிறுவனம் வியாபாரத்திலும் சரி வாடிக்கையாளர்களில் திருப்திப்படுத்துவதிலும் நம்பர் ஒன்றாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை மேலும் மெருகூட்டும் விதமாக இப்பொழுது நாங்கள் ரீபிராண்ட் பண்ணி O V J ஒரிஜினல் வாசவி ஜுவல்லரி மார்ட் அப்படிங்கிறத ஓவிஜேங்கிற ஒரு ஷார்ட் ஃபார்மில் கொண்டு வர்றோம். ஸோ அதுக்காக புதுமையாக லோகோ எல்லாமே இன்றைக்கு இந்த தலைமுறைக்கு ஏற்றப்ப மாற்றி அமைத்திருக்கிறோம். எங்களோட ஷோரூம் வந்து புதுப்பிக்கப்பட்ட ஷோரூம் த திறப்பு விழா நடைபெற இருக்கிறது. ஒரு மிகச்சிறந்த ஆஃபர் மக்களுக்கு பயனடையுமாறு செய்யுமாறு நாங்கள் இந்த ஆஃபரை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். இப்போ ஒரு பவுனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடியும், ஒவ்வொரு கிராம் தங்கத்திற்கும் ஒரு வெள்ளி இலவசமாகவும் கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ இந்த தங்க விலையேற்றத்தில் உங்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் இந்த ஆஃபரை வந்து OVJ அறிமுகப்படுத்துகிறது. நாளை முதல் அக்ஷய திருதி வரை இந்த ஆஃபர் சிறப்பாக நடைபெறும். ஸோ இந்த நல்ல ஒரு அருமையான சந்தர்ப்ப சந்தர்ப்பத்தை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கிறோம். நம்ம வந்து எண்பத்தி மூன்று வருடமாக நான்கு தலைமுறையாக நேர்மை, நாணயம், ராசியான கடை. அதாவது நம்ம மாவட்டத்திலே எடுத்தீங்கன்னா எல்லா மக்களும் வந்து சொல்றது ரொம்ப ராசியா இருக்கும்பாங்க. இப்போ நகையே சேரலைன்னாலும் நம்ம கடைக்கு வந்து ஒரு தடவை நகை வாங்கினாங்கன்னா மேலும் மேலும் ராசியா நகை சேருதும்பாங்க. இது நாங்கள் அன்றாடம் இதை வந்து வாடிக்கையாளர் மூலியமா கேள்விப்படுற விஷயம். ஸோ இந்த ஒரு எங்களோட முன்னோர்கள் கொடுத்த ஆசீர்வாதம், கடவுளோட ஆசீர்வாதத்தால தான் இந்த பேர் எடுக்க முடியுது. ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம என்ன காம்படிஷன் வந்தாலும் எங்களுக்கு வந்து நாங்கள் கொடுக்குற சர்வீஸு, ப்ராடக்ட்டு, இப்போ நம்பி சொன்ன மாதிரி அந்த பியூர் வேல்யூ பில்லுங்கிறது அதனால தான் ஒரு அடிஷ்னல் கான்செப்டே கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் அதாவது மக்கள் வாங்குறாங்க, ஆனால் அதில் வந்து டீட்டெயில்ஸ் கரெக்டாக இருக்க மாட்டேங்குது. ஸோ அவங்க வந்து வீட்டுக்கு போயிட்டு பார்த்தோம்னா இது புரியல அது புரியலங்கிற இஷ்யூஸ் நிறைய வருது. நாங்கள் எங்கள் வாடிக்கையாளர் வர்றப்ப கேட்பாங்க. அதுக்கோசம் தான் இந்த கேம்பெயினை லான்ச் பண்ணோம். இதில் நம்ம எங்கள் பில்லு பார்த்தீங்கன்னா எப்பயுமே நூறு சதவீதம் டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். எல்லா டீட்டெயில்ஸுமே பில்லில் கொடுத்துருவோம். ஸோ அதை மேலும் மெருகூட்டு விதமாக பியூர் வேல்யூ பில்லுங்கிற ஒரு பில்லு நாளைக்குலேருந்து நாங்கள் கொடுக்க போகிறோம். அதில் நூறு பர்சன்ட் நம்பகத்தன்மை, எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாத ஒரு பில்லு. ஸோ அதில் எல்லா நீங்கள் வாங்குற நகைக்கு நூறு பர்சன்ட் உத்தரவாதம் உள்ள பில்லு கரெக்டாக இருக்கும். வளர்ச்சி ப்ளஸ் எந்த ஒரு காம்படிஷன் வந்தாலும் நாங்கள் வந்து அதை எதிர்கொண்டு எங்களை வாடிக்கையாளர் மூலியமாக எப்பயும் போல் நாங்கள் சிறப்பாக நட நடைபெற்று கொண்டிருக்கிறோம்.
இதெல்லாம் இத வச்சு தான் பார்க்கணும்.
நீங்க வாங்கின நகை பில் அமௌண்ட்ல டவுட் இருக்கா? சொன்ன வேஸ்டேஜுக்கும் பில்ல போட்ட வேஸ்டேஜுக்கும் வித்தியாசம் இருக்கா? உங்க பழைய நகையோட வேல்யூவை கரெக்டா போட்டிருக்காங்களா? ஸ்டோன் வெயிட்ட சரியா மென்ஷன் பண்ணலையா? இப்படி நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குல்ல?
ம்.
அதுக்கு தான் அறிமுகப்படுத்துகிறோம் ஓவிஜேயின் பியூர் வேல்யூ பில். எந்தவித மறைமுக கட்டணமும் இல்லாத உண்மையான bill.
O V J, Pure Gold, Pure Price since nineteen forty-two. Railway Station Road, Dindigul.
இனிமே நோ ஸ்ட்ரெஸ், ஒன்லி ட்ரஸ்ட்.